India vs Bangladesh உடைய ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் உடைய டே ஒன் முடிஞ்சிருக்குது. முடியல, முடிச்சுட்டாங்க. ஆமா, டே ஒன்னுடைய ஸ்டம்ப்ஸ் எங்க வந்துச்சு அப்படின்னா, என்ன மேம் சூரியனையே காணோம், ஒரே மழையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேக மூட்டத்தினாலே மழையின் காரணத்தினாலே வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஸ்டம்ப்ஸ் பண்ணி டே ஒன்னு வந்து முடிச்சு விட்டாங்க. நூத்தி ஏழுக்கு மூணுன்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் முடிச்சிருக்காங்க. இந்த டே ஒன்ல வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த video. Boys and girls, my dear படிச்சுக்கும் hi from Bala. So day ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, எட்டு வருஷங்களுக்கு அப்புறமா ஹோம் சாயில் நடக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா இன்னைக்கு தான் வந்துட்டு டாஸை வின் பண்ணிட்டு பவுலிங் பண்றோம்னு சூஸ் பண்றாங்களாமா. ஏன் எட்டு வருஷமா தோணாது இன்னைக்கு தோணி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு தான் நான் கேப்டனா இருக்கேன் அப்படின்றான் Rohit sharma. ஓஹோ, அப்படின்னு தெரியலங்க. பட் அவரே கேப்டனே கொஞ்ச நாள் ஆச்சு, அவரும் இந்த முடிவு எடுக்கல. தோனி, கோலி இவங்கெல்லாம் வந்துட்டு பண்ணாத ஒரு விஷயத்த தோனி கடைசியா எப்பயோ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாராப்பான். அதுக்கப்புறம் எட்டு வருஷம் கணக்கு வச்சா கூட கோலி பண்ணதா இருக்குமோ ஒரு வேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரி ரைட் அதை விட்டுருவோம். அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு கிட்ட நடந்த, ஆமா, கோலி கேப்டன்சில நடந்த ஒரு விஷயம் இன்னைக்கு திரும்ப நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, எதுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சும்மா தெரியல, சும்மா பண்ணேன். போன மேட்ச் பவுலிங் அவங்க பண்ணாங்க, நம்ம ஜெயிச்சோம். இந்த தடவை நம்ம பவுலிங் பண்றோம், அப்ப அவங்க ஜெயிப்பாங்களா? கிடையாது, அப்போ நம்ம தான் ஜெயிப்போம். அதை நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த முடிவு அப்படின்னு ரோஹித் எடுத்திருக்காப்ல. இதுல உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஓப்பனிங் பேரை வந்துட்டு எப்படியாவது கழட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. Akash Deep வந்துட்டு ரெண்டு முறை வந்துட்டு அவருடைய ரெண்டு விக்கெட்டையுமே first and second wicket of the மேட்சே வந்து எங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து DRS மூலமா எடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஜெய்ஸ்வாலுக்கு ஏற்கனவே ஒரு கேட்ச் கிட்டத்தட்ட வந்து மிஸ் ஆயிருது. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு தேர்ட் ஸ்லிப்ல நிக்கிற அவருக்கு இன்னொரு ஒரு கேட்ச் வருது, இந்த தடவை புடிச்சிடுறாரு. பட் ஆனா வந்துட்டு DRS போய் பாக்குறாங்க, அதுல ரொம்ப க்ளோஸ் காலா தெரியுது. கடைசியா சரி ரைட் கொடுத்துருவோம், நம்ம எசக்கு பசக்கு ஜெய்ஸ்வால் புடிச்சிருப்பாப்ல குட் பாய் அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுத்துட்றாங்க. கேட்ச் அவுட்டு. அடுத்து இரண்டாவது விக்கெட் பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் அரவுண்ட் the விக்கெட்ல இருந்து வந்த நம்மளுடைய Akash Deep வந்துட்டு எல்பிடபிள்யூன்னு எடுக்கிறாப்ல. நாட் அவுட்டா அவுட்டான்னு யோசிக்கிறாங்க. ரொம்ப போய் கடைசி நிமிஷத்துல வந்து நம்மளுடைய மாற்றி மகேந்திரன் அன்பு அழைக்கப்படும் Rohit sharma அவர்கள் வந்துட்டு DRS போறாரு, அவுட்டு கொடுத்துட்றாங்க. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லி Rohit sharma செம்ம எக்ஸைட் ஆயிடுறாரு. அவருக்கு வந்து இந்த விக்கெட்டும் கிடைச்சிருது. ஸோ ரெண்டு விக்கெட். அப்புறம் அந்த மூணாவது விக்கெட்டுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுறாங்க. ஏய் captain, what is your problem man அப்படின்னு சொல்லிட்டு ஷாண்டோவும் இன்னொருத்தரும் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரா தேவையில்லாம போட்டுங்கிறாங்க பார்ட்னர்ஷிப்பை. உனக்கு நேரம் சரியில்லை, இரு இரு வரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாயாசத்தை போட காத்துக்கிட்டே இருக்கிற இந்திய பவுலர்ஸ்களுக்கு மத்தியில மேட்சுடைய ஆரம்பத்திலே ravichandran ashwin ஒரு ஓவர் போட்டாப்ல முதல் பத்து ஓவருக்குள்ளேயேங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் ravichandran ashwin முதல் விக்கெட்டை தேடி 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 தீர்ப்போமான்னு பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுங்கிற அந்த நேரத்துல இந்த பக்கம் பூமர் அவர்கள் வந்துட்டு பூம் பூம் பூமர் அவர் விக்கெட்டு தேடுறாப்புல, அவருக்கு வர மாட்டேங்குது. What the ஹெல் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணும்போது கடைசியா அவங்களுடைய எண்பது லட்சம் ரன்ல இருக்கும்போது வந்துட்டு நம்ம ravichandran ashwin அவர்கள் தன்னுடைய விக்கெட் எடுக்கிறாரு. சரியான ஒரு எல்பிடபிள்யூ, மனசாட்சியே இல்லாம அதுக்கு ஒரு ரிவ்யூ வேற போறாங்க பங்களாதேஷ். எடுத்து பார்த்தா பிளம், அவ்வளவுதான் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு அவரையும் அனுப்பி விட்டுறாங்க. மூணு விக்கெட் போயிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு தடவை மழையால வந்து சின்னதா ஒரு இது தடுக்க போறதுங்கிறது தெரிஞ்சுது. பிரேக் போயிட்டு வந்தாங்க. லஞ்ச் பிரேக்கை முடிச்சுட்டு ஆடினப்பையும் திரும்பவும் வந்துட்டு இந்த மேட்ச் ரெஸ்யூம் பண்ண முடியாத நிலைமை. ஆமா, மழை பெய்யற மாதிரி இருக்கு, மேகமூட்டமா இருக்கு, சூரியனே காணங்கும் போது தேடி தேடி பார்த்தாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனனால இந்த டே ஒன் அப்படிங்கிறது வந்து டொயின்னு முடிஞ்சு போச்சு. நூத்தி ஏழுக்கு மூணுன்னு சொல்லி ஸ்டம்ப்ஸ் ஆகிக்கிற இந்த டே ஒன்னுடைய ஸ்கோர் டே டூல என்னவாக மாறப்போகுது, இன்னும் எவ்வளவு ரன் அடிக்க போறாங்க பங்களாதேஷ், எங்கெங்கெல்லாம் வந்து பிரேக் அடிச்சு நிறுத்த போறாங்க நம்ம இந்தியன் பவுலர்ஸ்ங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு போகலாம். Okay bye.